மேன்மையான சாட்சி இயேசுவிடம் உண்டு, பயப்படாதே. யோவான் ஐந்து முப்பத்தி ஆறு. யோவானுடைய சாட்சியை பார்க்கிலும் மேன்மையான சாட்சி எனக்கு உண்டு. அது என்னவெனில், நான் நிறைவேற்றும்படிக்கு பிதாவானவர் எனக்கு கற்பித்ததும் நான் செய்து வருகிறதுமான கிரியைகளே பிதா என்னை அனுப்பினார் என்று என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது. இயேசுவை விட பரலோக ராஜ்யத்திற்கு மேலான சாட்சி யாருமே கிடையாது. அதனால்தான் பரலோகத்தை அடைய விரும்புகிற நாம் இயேசுவின் சாட்சியை பின்பற்றுகிறோம். அவரை போலவே இந்த உலகத்தில் வாழ்ந்து பரலோக ராஜ்யத்திற்கு சென்று சேர பிரயாசப்படுகிறோம். இந்த உலகத்தில் ஏராளமான மனிதர்கள் பிறந்து மரிப்பது உண்டு. ஆனால் பரலோக ராஜ்யத்திற்கு சாட்சியாக வாழ்கிறவர்கள் மிகவும் குறைவாகத்தான் உண்டு. யோவான் ஸ்நானன் பரலோகத்திற்கு ஒரு நல்ல சாட்சியாக இருந்தான். அவன் உலகத்தின் காரியங்கள் எதையும் ஜனங்களுக்கு பிரசங்கிக்கவே இல்லை. அவன் முற்றிலும் பரலோக ராஜ்யத்தை குறித்தே பிரசங்கித்தான். பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது, மனம் திரும்புங்கள் என்ற பிரதான எச்சரிப்பை வைத்தான். அவன் பரலோக ராஜ்யத்திற்கான வழியை ஆயத்தப்படுத்துகிற ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்தான். யோவான் ஸ்நானன் வழியை ஆயத்தப்படுத்திவிட்டு சென்றான். அவனுடைய பிரசங்கத்தையும் கேட்டு பலர் பரலோகத்தை தியானிக்க ஆரம்பித்தார்கள். அதன் பிறகாக பரலோகமே இறங்கி வந்தது. இயேசுவை பார்த்தால் பரலோகமே அப்படி அப்படியே பிரதிபலித்தது. அவரிடம் இந்த உலகத்திற்குரிய எந்த காரியமும் வெளிப்படவே இல்லை. பரலோகத்திற்காகவே வாழ்ந்தார். பரலோகத்திற்காகவே சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். பரலோகத்திற்காகவே ஜனங்களை ஆயத்தப்படுத்தினார். இன்றளவும் அவருடைய வார்த்தைகள் ஏராளமான ஆத்துமாக்களை பரலோகத்திற்கு நேராக ஆயத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறது. இதுதான் இயேசுவின் மேன்மையான சாட்சி. உலகம் முடியும் வரை அவருடைய சாட்சி அநேக ஆத்துமாக்களை பரலோகம் சேர்த்து கொண்டே இருக்கும். அந்த வரிசையில்தான் நீங்களும் நானும் காணப்படுகிறோம். இயேசுவை பின்பற்றி பரலோக பயணத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் காணப்படும் அற்பமான விஷயங்களுக்காக நாம் போராடுவதில்லை. அவர் தரும் நித்திய வாழ்வுக்காகவே போராடி கொண்டிருக்கிறோம். உலகம் தராத ஒரு மாபெரும் சமாதானத்தை நமக்கு தந்ததனால் அந்த மேன்மையுள்ள சாட்சியே நம்மை அனுதினமும் ரட்சிப்பிற்குள்ளும் விடுதலைக்குள்ளும் வழிநடத்தி கொண்டே இருக்கிறது. இதைவிட மேலான சாட்சி நமக்கில்லை. உங்கள் வாழ்வில் யாரை மேலான சாட்சியாக பிடித்து கொண்டிருக்கிறீர்கள்? உலக மனிதர்களையா அல்லது பரலோகம் தந்த தேவனையா? உலக சாட்சியிலிருந்து மீண்டு பரலோக சாட்சிக்கு வாருங்கள். வாழ்வில் சமாதானமும் சந்தோஷமும் ஏராளமாக கிடைக்கும். பயப்படாதிருங்கள். ஆமென்.